Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. கதாநாயகன் கதாநாயகி ஒரு காதல் கடிதம் எழுதுறாப்புல, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, இப்படி ஒரு அழகான ஆன்லைனில் சூப்பரான ஒரு திரைக்கதை மூலமாக ரொம்பவே சுவாரஸ்யமாக கொடுத்துருப்பாரு டைரக்டர் செல்வா. அந்த படத்துடைய பெயர் தான் ஆசையில் ஓர் கடிதம். பிரசாந்த், ஆனந்த், கௌசல்யா, சாந்தினி இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்னன்னு விரிவாக பார்க்கலாம் வாங்க. படத்துடைய ஆரம்பத்தில் நம்ம ஹீரோ பிரசாந்த் சென்னையிலேருந்து பொள்ளாச்சிக்கு ஒரு திருமணத்துக்காக போகிறாரு. அவருடைய நண்பர் ஆனந்துக்கு திருமணம். ஸோ இவர் பஸ்ஸில் போகிறாரு. அதே பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணை கவனிக்கிறாரு, கௌசல்யாவை. அந்த இடத்துலையே மனசில் பட்டாம்பூச்சிலாம் பறக்குது. அப்படியே கட் பண்ணால் இவர் பொள்ளாச்சிக்கு வந்தாச்சு. இவர் மட்டும் இல்லை, இன்னும் இவருடைய நண்பர்கள் விவேக், தாமு, வையாபுரி இவங்களும் வந்தாச்சு. இவர் பஸ் ஸ்டாண்டில் பார்த்த அதே பொண்ணு அதே ஊரில் பார்க்குறாரு. மறுபடியும் மனசில் பட்டாம்பூச்சி பறக்குது. இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் கடிதம் எழுதுறாரு. அந்த பொண்ணை இந்த கல்யாண வீட்டில் வச்சும் பார்க்குறாரு. ஸோ அந்த கடிதத்தை ஒரு சின்ன குழந்தை கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த லெட்டர் வாங்கி பார்த்து அவங்க ஷாக் ஆகி போகிறாங்க. காரணம், அவங்களுக்கு தான் கல்யாணமே. இப்போ இந்த விஷயத்தை வெளியே தெரியாமல் அந்த கல்யாணமும் சிறப்பான முறையில் முடிஞ்சிரும். கல்யாணம் முடிஞ்சு எல்லோரும் ஊருக்கு கிளம்பக்கூடிய நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து வாண்டடாகவே அவர் செய்த தப்பை ஒத்துக்கிறாரு. அவங்க கிட்டலாம் மன்னிப்பு கேட்டுட்டு ஹீரோ கிளம்பி போகிறாரு. அப்புறமா இவர் அந்த கல்லூரியில் ஒரு பொண்ணு விரும்பி காதலிக்கிறாங்க, சாந்தினின்னு ஒரு கேரக்டர், சந்தான பாரதியுடைய பொண்ணு. அப்புறமா இந்த ஆனந்த் கௌசல்யா வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன, பிரசாந்துக்கும் அந்த சாந்தினிக்குமான காதல் என்ன ஆச்சு, இதெல்லாம் தான் அந்த மொத்த படமும். அதுக்கு பெரிய பலமாக அமைஞ்சது தேவாவுடைய மியூசிக்கு, அப்புறமா வையாபுரி, விவேக்கு, தாமு இவங்களுடைய காமெடி போர்ஷன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு உறவுகளையும் நண்பர்களையும் நாம் ரொம்பவே நம்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தனமாக அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. அதில் இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் கௌசல்யா எடுக்கக்கூடிய அந்த முடிவுலாம் இருக்குது பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் கௌசல்யாவை நம்ம ஆனந்த் சந்தேகப்படக்கூடிய காட்சியில் ஒரு விஷயம், கட்டில் கடியில் போய் மறைஞ்சிருந்து பார்ப்பார். அந்த சீனெல்லாம் அப்படியே நமக்கு உன்னை நான் சந்தித்தேன் படத்தில் சிவகுமார் இதே மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவார். அங்கே தான் சுஜாதா கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போவாங்க. அதே மாதிரி ஒரு காட்சி இந்த படத்தில் இருந்தது. ஆரம்பத்தில் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட அந்த லெட்டர் கொடுத்த ஆள் யாருன்னு சொல்லி தேடிட்டு வருவாங்க. அங்கே கொஞ்சம் டார்க் காமெடி ரொம்பவே நல்லாயிருக்கும். தாமு அடி வாங்குறது, விவேக் அடி வாங்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே போல் வையாபுரிக்கு ஒரு பொண்ணு பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து விவேக்குக்கு செட் ஆகும். அப்புறமா விவேக் நினச்சி பார்ப்பாப்புல, ஒரு பத்து ரூபா துண்டை கொடுத்துட்டு பதினெட்டு பட்டி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லுவாப்புல. அந்த காமெடி இந்த படத்தில் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆசையில் ஓர் கடிதம் அப்படிங்கிற பாட்டு கொஞ்சம் சோகமான பாட்டு, ரொம்பவே நல்லா இருந்தது. அது போக ஐஎம்ஏ லவர் பாய், வெண்ணிலவை திருடிக்கொள் உயிர், இப்படி சில பாடல்கள் ஒன்று எல்லாமே நல்லாயிருக்கும். கடைசியாக பிரசாந்த் நம்ம ரெண்டு பேருக்குள்ள உள்ள நட்பு தூய்மையான நட்பு, வாங்க நம்ம புதுசாக ஒரு வாழ்க்கை தொடங்கலாம்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் ரிலீஸ் ஆகிருந்தது. இந்த படம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து மலைக்கள்ளன், அது முடிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் வரிசையாக ஒரு படங்களை பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.